Hi, hello, welcome to Banumathi Guru kitchen. இப்போ நம்ம முருங்கைக்கீரையில் ஒரு பொரியல் பண்ண போகிறோம், புதுவிதமான பொரியல். இது பாருங்கள், நிலக்கடலையை வறுத்து வச்சுருக்கேன். நிலக்கடலையும் இந்த மிளகாவையும் நம்ம பொடிச்சு போட்டு டேஸ்டியான ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது மிளகா போட தேவையில்லை. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எண்ணெய் தாளி போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சின்ன வெங்காயம், இது பெரிய வெங்காயம் தான், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வதக்கிட்டு இப்போ முருங்கைக்கீரையை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதக்கி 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 அப்படியே வேக, கொஞ்சம் வதக்கிறதுலேயே வேகணும். நம்ம கழுவின தண்ணி தான், அது போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு முருங்கைக்கீரை. இப்போ பாருங்க, இதை நிலக்கடலையும் மிளகாவும் பொடிச்சு வச்சுருக்கேன். இதில் ஸ்பெஷலே வந்து இந்த நிலக்கடலை சேர்க்கறது தான் இது. ஆக்சுவலாக இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்கீரையோட இந்த கடலை கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நிலக்கடலை, இதையும் மிளகாவையும் மிளகா தாளிக்கும் போது போடாமல் நம்ம இது ரெண்டையும் சேர்த்து இதில் பொடிச்சிடுறோம். பொடிச்சிட்டு இப்படி பண்ணும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும் கீரை, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Banumathy Guru கிச்சனில் சொன்னாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இந்த பொடிச்சதெல்லாம் போட்டாச்சு. இப்போது ஒரு நிமிஷம் ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சரியான டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை பொரியல். இது செஞ்சு பார்த்துட்டு ஒரு நல்ல கமெண்ட்டாக கொடுங்க. மறுபடியும் இன்னொரு கீரை ரெசிபியோடு நான் திரும்பவும் பார்க்குற வரைக்கும் நீங்கள் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் கொடுக்க போகிறீங்க. அதை நான் பார்க்கணும். And thank you and bye.